பல்லாண்டு காலமாக செயல்படுத்தப்படாமல் உள்ள ஒகேனக்கல் காவிரி உபரி நீர் திட்டம் விரைவில் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் பேட்டி. தருமபுரி மாவட்டம் அரூரில் உள்ள கொங்கு பல்நோக்கு பயிற்சி மையத்தில் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா, வள்ளிக்கும்மி கின்னஸ் உலக சாதனையாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன், சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குநர் வைஷ்ணவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், வித்யாமந்திர் கல்வி நிறுவனர் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இ ஆர் ஈஸ்வரன் கூறுகையில்,
நீங்கள் சொல்வது உண்மைதான். பல ஆண்டுகளாக அது முடிக்கப்படாமல் இருக்கிறது. நானே ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே இந்த பகுதியினுடைய அனைத்து நீர்ப்பாசன திட்டங்கள், குடிநீர் திட்டங்களை பற்றி முழுமையாக சட்டமன்றத்திலே ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் பேசியிருக்கின்றேன். அந்த அளவுக்கு எனக்கு நேரம் கொடுத்திருக்கின்றார்கள். யூடியூப்ல போய் அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா திட்டங்களையும் பேசியிருக்கின்றோம். முதலமைச்சரிடத்திலே அதை எடுத்து சென்றிருக்கிறோம். விரைவிலே அதை முடிப்பதற்கான அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சமீபத்தில் என்பது தங்களுடைய பார்வை. இது மாதிரி விஷயங்கள் எப்போதுமே நடந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறையின் சார்பிலே நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிற இருக்கிறார்கள். அது என்ன கொலை என்பதையெல்லாம் விசாரணையிலே காவல்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு வழக்கிலுமே இன்றைக்கு விசாரித்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விஷயங்கள் அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கு காவல்துறை வேகமாக செயல்படுகிறது. குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள். அந்த விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக விவசாயத்துறை அமைச்சர் யார் வேளாண் கல்லூரியை கொடுக்க முடியுமோ அவர் இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை அவரிடத்தில் கொண்டு சென்று முதலமைச்சர் கவனத்திற்கும் கொண்டு சென்று வரப்போகிற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கண்டிப்பாக நான் அதை கேட்பேன், பேசுவேன். அதை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே எல்லா மாநிலத்தை விட நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது வருத்தமாகத்தான் இருக்கிறது. காவல் நிலையங்களில் நடக்கின்ற அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்க கூடாது. அதை கண்டித்திருக்கிறோம். அதனால காவல்துறை இன்றைக்கு உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தவறுகள் இனிமேல் வராமல் கண்டிப்பாக பார்த்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.